கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலில் வருகிற இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாலை ஐந்து இருபது மணியளவில் சனி பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. எனவே அன்றைய தினம் ரிஷிவந்தியம் சுற்று வட்டார பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சனி பகவானின் திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தனி சன்னதி கொண்டு மெய் அன்பர்களுக்கு அருள் காட்சி தருவது போன்று நமது அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலும் சனி பகவான் அன்றைய தினத்தில் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசித்து மெய் அன்பர்களுக்கு அருள் காட்சி தர உள்ளார். எனவே பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சனீஸ்வர பகவான் திருவருளை பெற்றுச் செல்லுமா. கள்ளக்குறிச்சியின் குட்டி சேனல் நமது சிட்டி சேனல். இந்த யூடியூப் சேனல் வழியாக மெய் அன்பர்களுக்கு அன்றைய தினத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை கள்ளக்குறிச்சி சிட்டி சேனல் சார்பாக மெய் அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.